ஸ்ரீ மகாமேருவுக்கு சிறப்பு பூஜைகள். திரளான பெண்கள் கலந்து கொண்டு பக்தியுடன் வழிபாடு செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள மாரமங்கலம் என்ற ஊரில் மாறவர்மன் பாண்டிய மன்னன் காலத்தில் கட்டப்பட்ட ஸ்ரீதேவி பூதேவி சமேத வீற்றிருந்த பெருமாள் மற்றும் சாஸ்தா திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் உபசன்னதிகளாக ஸ்ரீ மகாமேரு தன்வந்திரி பகவான், கல்யாண ஆஞ்சநேயர் சன்னதிகள் அமைந்துள்ளன. பங்குனி உத்திரை முன்னிட்டு சாஸ்தாவுக்கு சிறப்பு புஷ்பாஞ்சலியும் சுஹாசி பூஜையும் நடைபெற்றது. இதற்காக மகாமேருவுக்கு ஸ்ரீமுகம் வைத்து சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இருநூறுக்கும் மேற்பட்ட சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு குங்குமத்தால் அர்ச்சனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து கன்யா பூஜை மற்றும் சுமங்கலிகள் பூஜை நடைபெற்றது. அவர்களுக்கு காலில் நலங்கு இட்டும் வாசனை மலர்கள் சமர்ப்பித்தும் பூக்களால் அர்ச்சனை செய்தும் வழிபட்டனர். தொடர்ந்து சாஸ்தாவுக்கு புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. பூக்களால் சாஸ்தா மூலமந்திரம் ஜபிக்கப்பட்டு அர்ச்சனை நடைபெற்றது. நிறைவாக சாஸ்தாவுக்கும் மகாமேருவுக்கும் மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது.